Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் என்னம்மா நான் சொன்னது வந்து நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. நான் வந்து கெஸ்ஸிங்கில் தான் சொன்னேன் ஆக்சுவலாக. ஏன்னா அவங்களோட அந்த லவ்வை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் காட்டுவாங்க. ஒரு அப்பா மேலே மகளுக்கும் அதே மாதிரி கணவர் மேலே மனைவிக்கும் இருக்கிற ஒரு அந்த ஒன்பு, ஒரு அன்பு, அந்யோன்யம், காதல் அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அவ்வளோ ஒரு நம்பிக்கை. அந்த அளவுக்கு அப்பா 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 அப்பான்னு உயிரையே விடுற அளவுக்கு மகள். அதே மாதிரி கணவருக்கு ஒரு கடவுளாக பார்க்குறவங்க மனைவி அப்படிங்கிற மாதிரி. என்னதான் எதிர்த்து பேசுவாங்க அந்த சீக்வன்ஸ் எல்லாம் காட்டினாலும், ஆனால் அவர் அவருன்னு வரும்போது அப்படி ஒரு எமோஷ்னல் ஆயிடுவாங்க. இப்பயுமே அது நடக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த அவருக்காகவே இவ்வளோ நாள் வாழ்ந்த மனைவி இப்போது அவர் அவங்க வந்து இல்லை, அவங்களோட லைஃப்பில் இன்னொரு பர்சன் இருக்காங்க, அதாவது அவ அவரோட லைஃப்பில் இன்னொரு பொண்ணும் இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே எந்த பெண்ணாக இருந்தாலும் அதை தாங்கிக்க முடியாது இல்லையா? ஆக்சுவலாக அதை நினச்சி நினச்சி நம்ம எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமும் போவோம். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இப்போ சாரதாம்மாவோட லைஃப்பில் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு விஜய் காவேரி வந்து காப்பாற்றிடுவாங்களோ அப்படின்னு தோணுது. கன்ஃபார்மாக தெரியலை காப்பாற்றுவாங்களான்ட்டு. இங்கே பாட்டி கங்கா கதவை தட்டிட்டு தான் இருக்காங்க, காப்பாற்றிடுவாங்க அது ஒரு பக்கம். மேபி ஜென்ஸ் யாராவது வந்து கதவை உடச்சி காப்பாற்றுற மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு மேபி நம்ம விஜய் வருவார் அப்படின்னு தான் தோணுது. பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஆனால் இந்த ஒரு நிலமை வந்து எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நிறைய பேரோட லைஃப்பில் இது நடந்துகிட்டே இருக்குது. அக்கம் பக்கமே பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பெண்ணுக்கு பெண்ணே தான் எதிரியாக இருக்காங்க. அவர் அவங்களோட லைஃப்பில் ஒரு மனைவி குழந்தை அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாலுமே இன்னொரு பெண் வந்து அவங்களோட லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணுறதே ஒரு வேலையாக வச்சுட்டு முழுக்கவே அப்படியே அபகரிச்சுட்டு போகிறது அப்படிங்கிறதுலாம் நடக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு டூ டேஸ் பிஃபோர் கூட எங்கள் ஸ்ட்ரீட்டில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் பார்த்தேன். பார்த்த மீன்ஸ் சண்டை நடந்துச்சு, அதில் வந்து கேள்விப்பட்டேன். இதெல்லாம் ரொம்ப கொடுமை. அதுதான் சாரதா அம்மாவை இந்த முடிவு எடுக்க வைக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த பொண்ணு சின்ன பொண்ணு தான் நான் சொன்னது. விவாகரத்து அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. குழந்தையெல்லாம் இல்லை, அதனால் இப்படி ஒரு போல்டான முடிவு எடுத்திருக்காங்க. இதில் என்ன கொடுமைன்னா லவ் மேரேஜ், அதை விட ஒரு அநியாயம் இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மோஸ்ட்டாக ரியல் லைஃப்பில் வர்றது தான் வந்து இந்த மாதிரி டிவி சீரியல்ஸ்லேயும் வருது. ஆனால் ரியல் லைஃப்லேயே பார்த்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஏன் இதை சி டிவி சீரியல்ஸ்லேயும் காட்டுறீங்கன்ற மாதிரி தான் தோணுது. என்ன பண்ண முடியும், மெகா சீரியல்னால் எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும்.